ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க இன்றைக்கி ஒரு அருமையான சக்கரை பூசணிக்காய் பொரியல் செஞ்சிடலாம். இதை ஏன் இப்போ நான் போஸ்ட் பண்ணுறேன்றதுக்கான ஒரு ரீசன் இருக்குது, அதை பின்னாடி சொல்கிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். எண்ணெய் காஞ்சதும் கடாய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு அதை நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. காரத்துக்கேற்ப நீங்கள் வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலையும் தாளிச்சிட்டு கூடவே வெட்டி வச்சு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இது கூட வதக்கி விட்டுக்கிறேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மதுரை பக்கம். ஸோ மதுரை சைடு மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற கிராமங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா தைப்பொங்கல் அன்னைக்கு காலையில் எப்படி பொங்கல் வைக்கிறது வழக்கமோ அதே மாதிரி மத்தியானத்துக்கு சாம்பார், கூட்டு, பொரியல் எல்லாத்துலேயுமே இந்த சக்கரை பூசணிக்காய் இருக்கும். சக்கரை பூசணிக்காய்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, பரங்கிக்காய் தான். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பரங்கிக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சில இடங்களில் பரங்கிக்காயை அரசாணிக்காயின்னு சொல்கிறாங்க, மஞ்சள் பூசணிக்காய்ன்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா சக்கரை பூசணிக்காய்ன்னு சொல்கிறாங்க. நான் சின்ன பிள்ளையிலேருந்து சக்கரை பூசணிக்காய்னு சொல்லி பழகுனதுனால நான் அதை சொல்கிறேன். இப்போ இதில் இருக்க நீர்ச்சத்து வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அப்படியே நம்ம வதக்கி விட்டு வேக விட்டுக்கலாம். ஒரு 2-3 முறை குலுக்கி விட்டுட்டு ஒரு அரை உப்பு மட்டும் இப்போ சேர்த்துட்டு மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். நீங்கள் மூடி போட்டு வேக வைக்கிறதா இருந்தால் ரொம்ப நேரத்துக்கு அப்படியே விடக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் திறந்து கலந்து விடணும். இல்லை இப்படி குலுக்கியாவது விடணும். இல்லைன்னா ஒரு பக்கம் மட்டும் நல்லா ரோஸ்ட் ஆன மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி 2-3 முறை நல்லா திறந்து மூடி நீங்கள் வந்துட்டு வதக்கி விட்டுட்டு வேக விடுங்க. ரொம்ப கரண்டி போட்டு கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப கரைஞ்சி போன மாதிரி ஆகிடும். ஏன்னா அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில நேரங்களில் இந்த சக்கரை பூசணிக்காய் ரொம்ப தண்ணி ஊற்றி வளர்த்தது அப்படின்னா இனிப்பு கம்மியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சமாக வெல்லமும் கடைசியாக மிச்ச உப்பையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது ஃப்ளேவர் கொடுக்குறதுக்காக லைட்டாக ஜீரகத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு அது அழகாக வெந்து வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நிறம் மாறாமல் வேக வச்சுக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு இல்லை தாராளமாகவே நீங்கள் தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா கலந்து விட்டு ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா சூப்பரான சக்கரை பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது கூட மொச்சப்பயிர் போட்டு செய்வாங்க, சும்மா அப்படி இருக்கும். இனிமேல் அந்த வீடியோவும் ஃப்யூச்சரில் வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய சேனலுக்கு Subscribe பண்ணிவிடுங்க. Thank you.